Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகையினால் சம் இதுக்காக விண்ணப்பிக்க தடை அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் வந்து அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து என்ன அப்படிங்கிற முழு விவரத்தையும் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் வந்து நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்க தடை அதிகாரிகள் அட்வைஸ். அதாவது வந்து தமிழக அரசு அதிகாரிகள் மகளிர் உரிமை தொகை பெற புதிய ரேஷன் கார்டுகள் விண்ணப்பிக்கும் நபருக்கு வந்து புதிய அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், ரேஷன் கார்டு இருந்தால் தான் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்க முடியும். ஸோ அது வாங்கணும் அப்படிங்கிறதுனால வந்து நிறைய பேர் வந்து இப்போ வந்து புதுசாக வந்து ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு வந்து இப்போ வராமல் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து அப்ளை பண்ணதுக்கே ரேஷன் கார்டு இன்னும் வரல. ஸோ அதனால வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். தற்போது வந்து தமிழ்நாடு அரசு வந்து குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் தர்றதுனால எல்லாருமே ரேஷன் கார்டை வந்து ஸ்பிளிட் பண்ணுறாங்க. அதாவது ஏற்கனவே திருமணமானவர்கள் வந்து ஒன்றா ரேஷன் கடையில் கார்டில் இருப்பாங்க. அவங்க வந்து பேர் நீக்கி புது ரேஷன் கார்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேயா? அதாவது செப்டம்பர் முதல் வழங்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து புதிய ரேஷன் கார்டுகளும் விண்ணப்பிக்கும் நபர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்க துவங்கியது. இந்நிலையில் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணியானது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இது வந்து பொதுமக்களுக்கு வந்து ரொம்பவே சிரமத்தை ஏற்படுத்துவதாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான். இது குறித்து அமைச்சர் பெரிய கருப்பன் தற்போது அளித்த விளக்கத்தில், புதிய ரேஷன் கார்டுகளுக்கான விண்ணப்பம் அதிகமாக இருப்பதால் சில ஆய்வுகள் மேற்கொண்ட பிறகு அதன் அவசியம் கருதி குடும்ப அட்டைகள் விரைவில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே குறிப்பிடப்பட்டுள்ள இந்த இது வந்து ஏற்கனவே இருக்கட்டும். மறுபுறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து புதிய ரேஷன் கார்டு வேணும் அப்படிங்கிற பட்சத்துல வந்து நீங்க வந்து உங்களுடைய நேமை வந்து ஏற்கனவே இருக்கிற ரேஷன் கார்டுல வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் வந்து புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு வரலையா, அதனால வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திரும்பியும் பழைய ரேஷன் கார்டில் வந்து போய் நேம் சேர்க்குறீங்க. அதுவும் வந்து சம் இஷ்யூஸ் வருது. அதனால வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏற்கனவே புது ரேஷன் கார்டு கொடுக்குற பணி ஏற்கனவே அப்ளை பண்ணுறவங்களுக்கு அந்த பணி வரல தெரியுமா, புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவங்களுக்கு ரேஷன் கார்டு விநியோகம் பண்ண ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் புதிய ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுங்க. இல்லைன்னா வந்து உங்களுடைய பேர் நீக்கிடுவாங்க. பட் அவங்களுக்கு பேர் நீக்கினதுனால புது ரேஷன் கார்டு இல்லைங்கிறதுனால உங்களுக்கு வந்து வரக்கூடிய பொருட்கள்லாம் கம்மியாக தான் வரும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, bye bye.